முதல்ல ஏதாவது function போனால் நம்ம வந்து பொண்ணு என்ன சாரி கட்டியிருக்கு அப்படின்னு பார்ப்போம், நகை எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு அதெல்லாம் கேட்போம். ஆனால் இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் என் மைண்டில் என்ன தோணுதுன்னா நமக்கு என்ன return gift வரும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா அந்த மாதிரி தான் கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம வீட்டில் function அப்படின்னா நம்மளும் இந்த மாதிரி கொடுக்கணுமோ அப்படின்னு நம்மளை வந்து தூண்டுற மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ அது அவங்களால முடியுது அவங்க பண்றாங்க. நம்ம வந்து ரிசீவ் பண்ணிக்கிறோம்னா ரிசீவ் சந்தோஷமா ரிசீவ் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ வந்து போன மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு ஜாடி வந்து வந்துச்சு எனக்கு. ரெண்டு pickle ஜாடி மாதிரி வந்து வந்துச்சு. அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் ஷார்ட்ஸில் கூட நான் போட்டிருந்தேன், return gift இப்படி கூட கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு function உக்கு போயிருந்தப்ப இலையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த பானை மாதிரி சின்ன சின்ன பானையில தயிர் வச்சிருந்தாங்க. ஸோ அந்த பானையெல்லாம் குப்பைக்கு போடுறது குப்பைக்கு போகிறது வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் அதை எடுத்துட்டு வந்தேன். ஸோ குப்பைக்கு போகிறது குபேர பானை ஆயிடுச்சுன்னு சொல்லி கூட ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். இப்போ இந்த மாதம் என்னன்னா ஒரு return gift வந்து வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சுருக்கு பைக்குள்ள ஒரு அழகான குங்குமச்சிமிழ், குங்குமம் சந்தனம் வைக்கிற ஒரு அழகான பொருள் வந்து கிடைச்சது. அது பார்க்க வெள்ளி மாதிரியே இருக்கு. ஸோ அதுதான் வந்து இதுல ஸ்பெஷலே. ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. பார்த்தோன்னே நான் வெள்ளினே நினைச்சேன். அதுக்கப்புறம் தான் இது வந்து வெள்ளி கோட்டிங் மாதிரி, அது சில்வர் கோட்டிங் மாதிரி போட்டிருக்காங்க, அவ்வளவுதான். ஸோ வந்து ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கு, நல்லா இருக்கு. இதை வந்து நான் யூஸ் பண்ண போறதில்ல, பத்திரமா வந்து வச்சிருக்கேன். ஏற்கனவே எனக்கு நிறைய குங்குமச்சிமிழ்லாம் இருக்கு, அதையே வந்து நம்மளால மெயின்டைன் பண்ண முடியல அப்படிங்கிறனால. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட்லாம் கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி இல்லை. வரலட்சுமி நோன்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது இல்லைங்களா, அப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. நீங்கள் இந்த மாதிரி வாங்குறீங்க அப்படின்னா வாங்கி கொடுக்கலாம். ஸோ நமக்கு வீட்டில் வந்து கம்மியாக ஒரு அஞ்சு பேர் வராங்க, ஒரு பதினோரு பேர் வராங்க, இல்லை பத்து பேர் வராங்க, நம்மளால வாங்க முடியும்னா வாங்கலாம். ரொம்ப அதிகமான பேர் வராங்க அப்படின்னா நம்மளால இவ்வளோ காஸ்ட்லியான கிஃப்ட்லாம் வாங்க முடியாது. ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவு. நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு நம்ம புன்னகை தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கிஃப்டே. அந்த புன்னகை மாறாம நம்ம வரவேற்றாலே அதே வந்து வர்றவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நன்றி.